திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து இருபத்து நான்கு. வெள்ளானைச் சருக்கம். அவிநாசியில் அந்தணர்கள் வாழும் வீதியிலே எதிர் எதிராக இருக்கும் இரண்டு வீடுகளில் எதிர் எதிரான நிகழ்வுகள் ஒரே காலத்திலேயே மாறுபட்ட நிகழ்ச்சிகள் நிகழுவதை காணுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவ்வாறு மாறுபட்ட நிகழ்ச்சிகள் நடப்பதே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவற்றை திருவுள்ளம் கொள்வதற்கு காரணமானது. என்றால் சிவானந்த பெருவாழ்வில் திளைத்தவாறே சிவயோக வாழ்வுடன் இந்த உலகத்தில் பரமே பார்த்திருக்கும் எந்த பெருமக்கள் இவ்வாறு வரும் உலக நிகழ்ச்சிகளில் மனம் செலுத்துவார்களா என்றால் அது அவ்வாறு அன்று. இனி நிகழ இருக்கும் பின்விளைவு காரணமாக திருவருள் இவர்களது திருவுள்ளத்திலே நின்று இவ்வாறு செலுத்தி அருளும் என்பதே இதனுடைய பொருள். எனவே ஒரு வீட்டிலே மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க மற்றொரு வீட்டிலே அதற்கு எதிர் வீட்டில் இதற்கு மாறாக அழுகை ஒலி ஒலிக்க அங்கே இருக்கின்ற மறையவர்கள், அதாவது மங்கள இசை முழங்கும் வீட்டில் அருகில் இருக்கின்ற மறையவர்களிடம் கேட்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஆறாவது திருப்பாடல். அந்தணாளர் வணங்கி அரும் புதல்வர் இருவர் ஐயாண்டு வந்த பிராயத்தினர் குளித்த மடுவின் முதலை ஒரு மகவை முந்த விழுங்க பிழைத்தவனை முன்னூல் அணியும் கலியாணம் இந்த மனை மற்று அந்த மனை இழந்தார் அழுகை என்று உரைத்தார். அந்த அந்தணர்களிடம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கேட்டருள அதற்கு அந்த அந்தணர்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வணங்கி பதில் கூறுகின்றார்கள். அரிய புதல்வர்கள் இரண்டு பேர். அதிலே இருவர்களும் ஐந்து வயது வந்தவர்கள். அவர்கள் ஒரு மடுவிலே குளிக்கச் செல்கின்றார்கள். குளித்த அந்த மடுவிலே பிள்ளை ஒருவனை முதலை முன் வந்து விழுங்கி விடு விட்டது. தப்பி பிழைத்த அந்த பிள்ளைக்கு இங்கே பூநூல் அணியும் கல்யாணமாகிய உபநயனம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அது இந்த வீடு. அந்த மற்றொரு பிள்ளையை இழந்தார்களது அழுகை எதிர் வீட்டில் நிகழ்வது என்று கூறினார்கள். முதலை தன்னுடைய உணவை மென்று தின்னும் இயல்பு உடையது அல்ல, அது விழுங்கும் தன்மை உடையது என்பது இங்கே கூறப்படுகின்றது. அப்படி முதலை வாயில் அகப்படாது தப்பி வைந்து வந்து பிழைத்த அந்த சிறுவனுக்கு உபநயனம் என்னும் பூநூல் கல்யாணம் நிகழ்கின்றது. அது இந்த வீட்டிலே. இது பிரம்மோபதேசம் என்னும் ஞான வாணியை சேர்வித்தல் என்றதன் குறிப்பு. முதலையால் விழுங்கப்பட்டு மகவை இழந்தவர்கள் வீடு எதிர்புறத்திலே இருக்கின்றது என்று அந்த அந்தணர்கள் கூறுகின்றார்கள். ஏழாவது திருப்பாடல். இத்தன்மையினை கேட்டருளி இரங்கும் திருவுள்ளத்தினராம் மொய்த்த முகைத்தார் வன்தொண்டர் தம்மை முன்னே கண்டு இறைஞ்ச வைத்த சிந்தை மறையோனும் மனைவிதானும் மகவிழந்த சித்த சோகம் தெரியாமே வந்து திருத்தாள் இறைஞ்சினார்.
இந்த செய்தியினை இந்த தன்மையினை கேட்டு இரக்கம் கொண்ட திருவுள்ளத்தினை கொண்டார் வன்தொண்டர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இது வன்தொண்டர் திருவுள்ளத்திலே எழுந்த இரக்கம். இது எல்லா உயிர்களின் மேலும் பொதுவாகச் செல்லும் கருணைத்தன்மை. அதனை பூத தயை என்று சொல்வார்கள். அந்த கருணைத்தன்மை நம்பிகளது திருவுள்ளத்திலே எழுந்தது. அவ்வாறு அங்கே எழுந்தருளிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்த்து வணங்க வேண்டும் என்று மகவினை இழந்த அந்த வேதியரும் அவர் மனைவியும் மிக வேகமாக வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவடிகளை விழுந்து வணங்குகின்றார்கள். இவர்கள் மிக நீண்ட காலமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தரிசனம் செய்ய வேண்டும் என்று பெரும் காதல் கொண்ட வேதியர்கள் சிவபெருமான் மேல் அன்பும் அடியார் மேல் அன்பும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மேல் பக்தியும் கொண்டவர்கள். அவர்கள் தங்களது மகனை இழந்த அந்த சித்த சோகம் என்பதனையே அறியாதவராக அதனை மறந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவடிகளை வந்து வணங்குகின்றார்கள். புத்திர சோகத்தின் பால்பட்டு அதற்கு முன்பு வரை அழுது கொண்டிருந்த இவர்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருளியிருக்கின்றார்கள் என்று கேட்டவுடன் முன்பு மனத்தில் அழுந்து இருந்த ஆர்வம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கண்டு வழிபட வேண்டும் என்று முன்பு கொண்டிருந்த ஆர்வம் அது மேலே எழ புத்திர சோகம் இருந்த இடம் தெரியாமல் தானே நீங்கியது. இது இவர்களது சிவன் அடி பற்றின் உரைப்பு. அது சோகத்தை கீழ்ப்படுத்தி சிவனடி பற்றின் உரைப்பு மேல் ஓங்கியது. சோகம் தெரியாதது மட்டுமல்ல, முகமலர்ச்சியும் வந்து சேர்ந்தது. இதனை அடுத்த திருப்பாடல் எட்டாவது திருப்பாடலிலே தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்கி அருளுகின்றார். துன்பம் அகல முகம் மலர்ந்து தொழுவார் தம்மை முகம் நோக்கி இன்ப மைந்தன் தனை இழந்தீர் நீரோ என்ன எதிர் வணங்கி முன்பு புகுந்து போனது அது முன்னே வணங்க முயல்கின்றோம் அன்பு பழுதாகாமல் எழுந்தருளப் பெற்றோம் என தொழுதார். மகவு இழந்த சோகமாகிய துன்பம் நீங்க முகம் மலர்ந்து அந்த வேதியரும் அவருடைய மனைவி சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தொழுகின்றார்கள். அவர்கள் இருவரையும் எதிர்நோக்குகின்ற வன்தொண்டர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கேட்டு அருளுகின்றார். இன்ப மகனை இழந்தவர்கள் நீங்களோ என்று வினவுகின்றார். இன்ப மைந்தன் இல்லறத்துக்கு நன்கலமாய் இன்பம் தரத்தக்க மகன். இந்த மகன் இறந்து பல காலம் ஆயினாலும் கூட இங்கே இன்ப மைந்தன் என்று குறிப்பிடப்படுகின்றதே, அது இந்த மைந்தன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து இன்பம் தர இருக்கின்றான் என்ற நிலையின் திருவருள் முற்குறிப்பு ஆகும். அப்படி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கேட்டருள அதற்கு பதில் கூறுகின்றார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வணங்கி பதில் கூறுகின்றார்கள் அவ்விருவர். அது வெகு நாட்களுக்கு முன் நிகழ்ந்த செயல், கழிந்த செயல், அது பற்றி கவலை வேண்டாம். நாங்கள் முன்னமே வெகு காலமாக தேவரீரை வணங்க வேண்டும் என்று முயல்கின்றோம். எங்களது அன்பு வீண் போகாமல் தேவரீர் இங்கு எழுந்தருளும் பேறு பெற்றோம் என்று சொல்லி தொழுகின்றார்கள் அந்த வேதியரும் அவரது மனைவியாரும். எனவே இவர்கள் நம்பிகளிடம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் நீண்ட காலமாக அன்பு பூண்டு ஒழுகிய திறம் இவ்வாறு வெளிப்படும்படி அவர்கள் கூறி அருளுகின்றார்கள். நாங்கள் செலுத்திய அன்பின் திறம் வீண் போகாமல் தேவரீர் நாங்கள் முயற்சி செய்யாமலேயே, எமது முயற்சியின்றியே தேவரீர் இங்கு எழுந்தருளும் பேறு பெற்றோம். பல நாட்கள் செய்த அன்பாகிய தவ பயனாய் இன்று இந்த பேறு பெற்றோம் என்று அவர்கள் வணங்கி நிற்கின்றார்கள். ஒன்பதாவது திருப்பாடல். மைந்தன் தன்னை இழந்த துயர் மறந்து நான் வந்து அணைந்ததற்கே சிந்தை மகிழ்ந்தார் மறையோனும் மனைவிதானும் சிறுவனை யான் அந்த முதலை வாய் நின்றும் அழைத்துக் கொடுத்தே அவிநாசி எந்தை பெருமான் கழல் பணிவேன் என்றார் சென்றார் இடர் களைவார் என்பது திருப்பாடல். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவுள்ளம் கொள்கின்றார்கள். இவர்கள் மகனை இழந்த துக்கத்தையும் மறந்து நான் வந்திருக்கின்றேன் என்பதற்காக இந்த மறையவனும் அவருடைய மனைவிதானும் மனம் மகிழ்ந்தார்களே, அந்த சிறுவனை விழுங்கிய அந்த முதலையின் வாயிலிருந்து அந்த சிறுவனை அழைத்து இவர்களுக்கு கொடுத்த பின்னரே, இறைவரது திருவருளினால் அந்த சிறுவனை அழைத்து கொடுத்து இவர்களுக்கு கொடுத்த பின்னரே நான் அவிநாசியாகிய எம்பெருமானின் திருவடிகளை சென்று வணங்குவேன் என்று தம்பால் அன்பினால் சென்றவர்களது இடரை களைவாராகிய நம்பிகள் இவ்வாறு சொன்னார். எல்லா சோகத்தையும் விட புத்திர சோகம் மிகுந்த துக்கம் தரக்கூடியது. அது மறக்க முடியாத பெரு வலிமை உடையது. அதனையும் கூட மறந்து முக மகிழ்ச்சியோடு இவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றார். பல காலம் தாங்கள் கண்டு பணிய எண்ணி முயன்றிருந்ததற்கு பொருளாகிய நான் எதிர்பாராமல் இங்கே வந்தது இவர்களது அடிமைத்திறம் புத்திர சோகத்தையும் கீழாக்கி மேலிட்டது என்று அவர்களது அன்பின் பெருமையை காட்டிற்று. எனவே அதற்காக அன்பரின் துயரை மாற்றும் வகை செய்வேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்வாறு திருவுள்ளம் கொண்டார். இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவுள்ளம் கொண்டது நான் இறைவரை வேண்டி அவரது அருளால் பெற்றுக் கொடுப்பேன் என்றே கூறுகின்றார். முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்பது தேவார திருவாக்கு. இதற்கு இவ்வாறு பொருள் கொள்ளாமல் நம்பிகள் தாமே பிள்ளையினை அழைத்து கொடுக்க என்று விளக்கம் கூறுவது இந்த இடத்திலே பொருந்தாது. நம்பிகள் தாமே அழைத்துக் கொடுப்பேன் என்று சொன்னால் அது இறைவன் போலவே ஐந்தொழில் இயற்றும் தன்மை மற்றைய உயிர்களுக்கும் உண்டு எனப்பட்டு அது சிவாகமங்களின் முடிவுக்கு மாறுபட்டு பிழையாய் முடியும். சங்கற்ப நிராகரணம், சிவசமவாதி நிராகரணம் முப்பது முதல் முப்பத்தி ஆறு திருப்பாடல்களிலே இதனை ஞானசாஸ்திரம் விளக்குகின்றது. எனவே அச்சிறுவனை முதலையின் வாயில் இருந்து அழைப்பித்து அவனது தந்தை தாயர்களுக்கு அவனை கொடுத்த பின்னரே திருக்கோயில் சென்று அவிநாசி அப்பரை வணங்குவேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூறுகின்றார். பாலகனை அழைத்துக் கொடுக்கும் இடத்திலும் இறைவரை வேண்டி பணிந்தே இதனை தருகின்றார். எனவே இங்கே பணிந்தேன் பணிவேன் என்று கூறுவது அது திருக்கோயிலில் சென்று வணங்கும் வழிபாடு குறித்தது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கோயிலுக்கு சென்ற வழி புக்கொளியூர் நகர் திருவீதியும் முதலை மடுவும் தாண்டி அவற்றின் வடக்கே சென்று திருக்கோயிலை அடையும் நிலை அந்த நாளில் இருந்தது என்று நாம் முன்பே பார்த்தோம். எனவே அவிநாசி எந்தை, அவிநாசியாகிய எந்தை, அங்கே இறைவனாரது திருநாமம் அவிநாசி. ஏனென்றால் இந்த முதலையும் அதனால் விழுங்கப்பட்ட மைந்தனும் நாசமானதாக காணப்பட்டாலும் அவற்றை அச்சிறுவனை நாசமின்றி கொடுக்க வல்லவர் இங்கு இறைவர். எனவே அவருக்கு அவிநாசி என்று திருநாமம். புக்கொளியூர் அவிநாசியே என்பது பதிகத்திலே போற்றப்பட்டிருக்கின்றது. பத்தாவது திருப்பாடல். இவ்வாறு அருளிச் செய்து அருளி இவர்கள் புதல்வன் தனை கொடிய வெவ்வாய் முதலை விழுங்கும் மடு எங்கே என்று வினவி கேட்டு அவ்வாழ் பொய்கை கரையில் எழுந்தருளி அவனை அன்று கவர் வை வாழ் எயிற்று முதலை கொடு வருதற்கு எடுத்தார் திருப்பதிகம். முன் கூறியபடி அருளிச் செய்தருளி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கே இருக்கின்ற அந்தணர்களிடம் கேட்கின்றார், இவர்கள் புதல்வனை கொடிய கூரிய வாயினை உடைய முதலை விழுங்கிய மடு எங்கே இருக்கின்றது என்று என்று கேட்டு அருளுகின்றார். இந்த கேள்வியை கூட அச்சிறுவனின் பெற்றோர்களிடம் கேட்காமல் அருகே நின்ற மற்றவர்களிடம் அந்தணர்களிடம் கேட்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்றார். மகவு இழந்த செய்தியை பற்றிய குறிப்புகள் எவற்றையும் அவனது பெற்றோர்களுக்கு நினைவூட்டக்கூடாது என்ற உலக நிலை தன்மை பற்றி அந்த மடு எங்கே இருக்கின்றது என்று அந்த அந்தணர்களிடம் கேட்டருளுகின்றார். மடு என்பது ஆழமான நீர்நிலை, முதலைகள் வாழ்வதற்கு உரிய இடங்கள் இவை. ஆனால் இந்த தருணத்தில் அந்த மடு எங்கே இருக்கின்றது என்று அறியக்கூட முடியாமல் அது வறண்டு இருந்த தன்மை இங்கே குறிப்பால் உணர்த்தப்படுகின்றது. எனவே இத்திருச்சரிதத்தில் பார்க்கின்றோம், அந்த குளத்திலே நீரையும் நீரினுள் முதலையினையும் முதலை வயிற்றில் மதலையினையும் மதலையில் சென்ற ஆண்டுகளையும் வருவித்து அருளினார் என்ற குறிப்பினை நாம் காண்கின்றோம். வரந்திடு பொய்கை முன் நிரம்ப மற்று அவன் உறைந்திடும் முதலை வந்து உதிப்பவன் அதால் இறந்திடும் மகன் வளர்ந்து எய்த பாடல் ஒன்று அறைந்திடு சுந்தரன் அடிகள் போற்றுவாம் என்பது கந்தபுராண திருப்பாடல். இதை பின்பற்றியே திரு அவிநாசி தலபுராணத்தினுள் பொய்கை நீரின்றி வறண்ட நிலை முதலியவைகள் கூறப்பட்டுள்ளன. இவற்றையெல்லாம் தெய்வ சேக்கிழார் பெருமான் விரிவாக கூறவில்லை. இவை ஆங்காங்கே வழங்கப்படும் தல ஐதீகச் சிறப்புச் செய்திகள் என்ற அளவில் அமைவன. என்றாலும் தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பாக உணர்த்துகின்ற தன்மையினை நாம் இங்கே காண்கின்றோம். எனவே அந்த திருவீதியிலிருந்து எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பொய்கை கரைக்குச் சென்றருளுகின்றார். அது வாழ் பொய்கை என்று குறிப்பிடப்படுகின்றது. அவர்களினுடைய மகன் முன்பு இறந்தார் என்றாலும் பின்னர் வாழ்வு தரும் பண்புடைய பொய்கை என்று அதனுடைய அர்த்தம். அதோடு இந்த வரலாற்றினை அறிந்து இந்த உலகம் வாழ்வு பெற நிற்கும் பொய்கை என்ற குறிப்பும் இங்கே இருக்கின்றது. பொய்கை என்பது மனிதர்களால் உருவாக்கப்படாத நீர்நிலை என்று அர்த்தம். எனவே முதலை அந்த பாலகனை கொண்டு வருவதற்காக அந்த கரைக்கு, பொய்கை கரைக்கு எழுந்தருளுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். யாது யாண்டு ஒடுங்கிற்று அஃது ஆங்கு நின்று மீள உளதாகும் என்ற சைவ சித்தாந்த உண்மையினை உள்ளடக்கி விளக்கி நிற்கின்றன இச்சரித பகுதி. எனவே அந்த முதலை வாயிலிருந்து சிறுவனை வரவழைப்பேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூறுவதன் தாத்பரியம் இவ்வாறு சைவ சித்தாந்த உண்மையோடு விளக்கி காட்டப்படுகின்றது. எனவே அப்பொய்கை கரைக்கு எழுந்தருளிய சுந்தரமூர்த்தி சுவாமி அப்புதல்வனை அன்று முந்தைய நாளில் விழுங்கிய கூரிய வாள் போன்ற பற்களை உடைய முதலை மீள கொண்டு வருவதற்கு திருப்பதிகம் எடுத்து அருளினார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.